பணியிடங்கள் ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நிரப்பப்பட்டு வருகின்றன.
அப்ப டியூஷன் டூ குட்டா இருந்தா மார்க்ஸ் டூ குட்டா இருக்கும்.
இந்நிலையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஒன்பதாவது பகுதியாக பணியாளர்களை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பாணை வெளியிடப்பட்டுள்ளது.
Byju's classes with a two teacher advantage. Free class attend பண்ணுங்க. Download Byju's app now. Signature that's beyond anyone's imagination.
மூன்றாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஓரு பணியிடங்களுக்கு S S C dot N I C dot I N என்ற இணையதளத்தில் நேற்று முதல் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
My style, my signature. A premium product from Dilbagh.
விண்ணப்பங்களை பதிவு செய்ய அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி கடைசி நாளாகும்.
இந்தியாவின் சொந்த பார்மசி.
பணியிடங்களுக்கான தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் நடைபெறும் என்றும் பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது.
Wriddhiman Saha அவரால் நல்லா விளையாட முடியும். அதை ஏற்கனவே டிஸ்பிளே பண்ணியிருக்காரு.
தேர்வுகள் உயர்நிலை கல்வி, மேல்நிலை கல்வி, பட்டப்படிப்பு ஆகிய கல்வி தகுதிகளின் அடிப்படையில் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன.
சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அவங்களுடைய ஃபார்ம் சுமார் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கோம் இந்த என்டையர் சீசன். பட் இந்த சீசன் மட்டுமே ரொம்ப சுமாரா இருந்திருக்காங்க.
ஒவ்வொரு பிரிவினருக்கும் தனித்தனியாக கணினி வழியில் தேர்வு நடத்தப்பட உள்ளது.
கடந்த அஞ்சு சீசனா கன்சிஸ்டன்டா பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆன ஒரு அணி. பட் சிஎஸ்கே இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்டா இருந்திருக்காங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கு பேசுறதுக்கு.
பொது அறிவு, பொது விழிப்புணர்வு, திறனறிதல் மற்றும் ஆங்கில மொழித்திறன் ஆகிய நான்கு பிரிவுகளில் தலா இருபத்தி ஐந்து கேள்விகள் கேட்கப்பட்டு ஐம்பது மதிப்பெண்கள் வழங்கப்படும்.
பட் அதுல ஒரு முக்கியமான அங்கம் தீபக் சாஹர். இந்த சீசன் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் என்னன்னா பவர் பிளேலயும் நல்லா போட்டிருக்காரு, நெட்லயும் நல்லா போட ஆரம்பிச்சிருக்காரு.
கொள்குறி அடிப்படையில் சரியான விடையை தேர்வு செய்தல் முறையில் நடைபெறும் இந்த தேர்வில் தவறான விடைகள் ஒவ்வொன்றுக்கும் அரை மதிப்பெண்கள் வீதம் குறைக்கப்படும்.
ரிடெம்ப்ஷன் கேம்ப் அங்க பாருங்க, ஒரு ட்ரெய்லர்ஸ் அங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
தேர்வு எழுத அறுபது நிமிடங்கள் வழங்கப்படும்.
கடைசியா ஒரு வெற்றி அவங்களுக்கு கிடைச்சது.
பார்வை குறைபாடு போன்ற குறைபாடு உள்ளோருக்கு கூடுதலாக இருபது நிமிடங்கள் வழங்கப்படும்.
Kane Williamson, top quality batsman, the leader of Sunrisers Hyderabad.
இந்த தேர்வில் வெற்றி பெறுவோர் ஒன்றிய அரசின் பல்வேறு அமைச்சகங்கள் மற்றும் அவற்றின் கீழ் வரும் அரசு அலுவலகங்களில் பணிபுரியலாம்.
And R K நம்ம கூட
விண்ணப்பதாரரின் வயது முப்பதுக்கும் மிகாமல் இருக்க வேண்டும்.
இருக்காரு. வணக்கம். வணக்கம் ஆர்கே.
தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கு ஐந்து ஆண்டுகளும், ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு மூன்று ஆண்டுகளும் தளர்வு அளிக்கப்படும்.
டாஸ் வென்று நாங்க போலிங் செய்ய போறோம் அப்படின்னு தூக்கி செஞ்சாரு மகேந்திர சிங் தோனி. நல்ல மூவ்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்து ஆண்டுகள் தளர்வு வழங்கப்படும்.
அனௌன்ஸ்மெண்ட் இங்க வந்திருக்கு. அருமையான match.
விண்ணப்ப கட்டணமாக நூறு ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
Kane Williamson, S R H of the table, playing for pride அப்படின்னு சொல்லலாம்.
தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஓய்வு பெற்ற ராணுவத்தினருக்கு விண்ணப்ப கட்டணத்திலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது.
இன்னொரு பக்கம் top of the table மேத்தமேட்டிக்ஸோ இல்லையோ, என்னவா இருந்தாலும் நாங்க நம்பர் ஒன் அப்படிங்கிற அந்த தேடலில் மகேந்திர சிங் தோனியோட சென்னை சூப்பர் கிங்ஸ்.
தமிழ்நாட்டில் சென்னை மற்றும் மதுரை ஆகிய இரு நகரங்கள் தேர்வு மையங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த தேர்வு குறித்து கூடுதல் விவரங்களை S S C dot N I C dot I N என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம்.